கொண்டிலை போத்தவனே. முருகா போற்றி போற்றி.
வெண்பா லவ் டான்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் செல்லக்குட்டீஸ், good morning. Welcome to Venba love dance channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமனால நான் ரெண்டு பூஜை பண்ணுவேன். ஒன்று வந்து மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை, அதுக்கப்புறம் செவ்வாய் ஓர டைமில் வந்து மதியானம் ஒன்று டு ரெண்டில் வந்து நான் வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். இதை ரெண்டுத்தையும் நான் எப்படி ஏற்றினேன் அப்படிங்கிறது தான் பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா வந்து எல்லாருமே எல்லா விதத்துலேயும் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த விஷயத்தை நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நமக்கு தெரிஞ்சவங்களே நமக்கு வந்து சில விஷயத்தில் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் கூட சில பேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு முகம் தெரியாத சில பேர் வந்து எனக்காக என் வீடியோக்காக சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே எனக்கு பெரிய thanks. அவங்களுக்காக நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. So keep support me, thank you so much. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு வந்து மார்னிங் வந்து எப்போதுமே வந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. மார்னிங் வந்து எப்போதும் போல் எனக்கு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் நான் எப்படி எழுந்திருக்கிறேனே எனக்கு தெரியாது. ஏன்னா ரெகுலராக ஆயிடுச்சு எனக்கு. முன்னாடிலாம் வந்து நான் ஒன் இயர்க்கெலாம் வந்து முன்னாடிலாம் நான் மார்னிங் எழுந்திரிக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா வந்து அப்போல்லாம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏந்திரிக்கிறது. ஆனால் நான் எப்போ பூஜை பண்ண ஆரம்பித்தேனோ அது வந்து எனக்கு ஈஸியாக ஆயிடுச்சு. நான் அலாரம் வச்சாலும் வைக்கலனாலும் நான் கரெக்ட் டைமுக்கு ஏந்திரிச்சிடுறேன். அது எப்படின்னு எனக்கும் தெரியல. நம்ம ரெகுலராக ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது அது வந்து நமக்கு ரெகுலர் ஹேபிட்டாக மாறிடுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான். எப்போதும் போல் மார்னிங் வந்து பூஜை வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து அஞ்சு அகல் விளக்கு ஒரு தட்டில் வந்து நம்ம பூ போட்டு நம்ம வந்து அஞ்சு அகல் விளக்கு வச்சு நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறோம். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது நமக்கு வந்து எப்போதுமே வந்து நல்ல விஷயங்களாக நினைங்க. எ எப்போதுமே என்னை ஏன் இவ்வளோ கஷ்டத்தில் கொடுத்துருக்க, நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிலாம் நினைக்காம நல்ல சந்தோஷமாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் பாசிட்டிவாக நினச்சி விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றி தான் ஆகணுமா கட்டாயமாக அப்படிங்கிறது கிடையாது. ஏற்றுனா நல்லா இருக்குது. ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், நல்லா இருக்குது. பூஜை வந்து நம்ம எப்போதுமே நான் முன்னாடிலாம் வந்து மார்னிங் டைமில் வந்து எழுந்திரிச்சோன்னே கு குளிக்கிறதில் பழக்கம்லாம் இல்லாது. ஏன்னா எழுந்திரிச்சோன்னே வந்து நமக்கு வந்து டிஃபன் எப்போ செய்வோம், லஞ்ச் எப்படி செய்வோம் அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லா கேர்ள்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் இருக்கிற ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து நான் வந்து ரிலாக்ஸாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மார்னிங் வந்து எப்பவும் போல் ஏந்திரிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நம்ம பிஃபோராக ஏந்திரிக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வ ஒர்க் பண்ணுறது. மதியான நேரத்தில் நம்ம ஃப்ரீயாகவும் இருக்க முடியுது. ஸோ எனக்கு இது வந்து ஒரு ப்ளஸ்ஸும் சொல்லலாம் எனக்கு பூஜை பண்ணுறதுனால. ஏன்னா முன்னாடிலாம் வந்து நம்ம எல்லா வேலையும் வந்து தலையில் போட்டுக்கிட்டு எப்படா வேலையை முடிச்சுட்டு நம்ம ரிலாக்ஸாக உட்காருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் இந்த பூஜை செய்ய ஆரம்பித்த பிறகு எனக்கு கொஞ்சம் நிறைய டைம் ரிலாக்ஸாக இருக்கேன். அதுவும் எனக்கு ஒரு ப்ளஸ்ஸு தான். ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றின பிறகு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். நான் எப்படி எழுந்திரிச்சேனே எனக்கு தெரியல. கரெக்டாக டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் முழிச்சிட்டேன். எப்படி எழுந்திரிச்சேன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா ஒன்று டு ரெண்டு வந்து ஒரே டைமு, அந்த டைமில் வெற்றிலை தீபம் போடணும். எனக்கு முழிப்பு வந்த உடனே போயிட்டு முதல்ல வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டேன். ரெஃப்ரெஷ் ஆன பிறகு ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை வந்து நம்ம நல்ல தண்ணியில் வந்து கழுவிட்டு அதோட காம்பை கிள்ளி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தாம்பூலத்தட்டை நான் விளக்கிட்டேன். விளக்கிட்டு அதுக்கப்புறம் அகல் விளக்கை விளக்கிட்டு தாம்பூலத்தட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெத்தலையை வந்து ம தோகை மயில் தோகை மாதிரி தட்டில் விரிச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏன் போட ஆரம்பித்தேனுங்கிறது வந்து ஒரு பெரிய கதையெல்லாம் கிடையாது. எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதனால் நான் செய்கிறேன். கடவுள்கிட்ட வந்து நம்ம ஒரு விஷயத்த ம வைக்கும் போது சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா அது நல்லாயிருக்கும், மனசார நமக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குங்கிறதுக்காக நான் செய்ய ஆரம்பித்த ஒரு விஷயந்தான் வந்து வெற்றிலை தீபம். பிரம்ம முகூர்த்த பூஜையும் அப்படி தான். இதை செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறதும் எனக்கு இல்லை. எனக்கு செய்கிறனால பிடிச்சிருக்கு, அதனால் நான் செய்கிறேன். இதை செய்யுங்க, இது கட்டாயம் அப்படிங்கிறது கிடையாது. செஞ்சால் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் செய்கிற ஒரு விஷயந்தான் இது. ஏன்னா எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக நான் நினைக்கிறேன். எனக்கு சில விஷயங்கள் அது மாற்றத்தை கொடுத்துருக்கு, அதனால நான் அதை செய்கிறேன். ஏன்னா அந்த விஷயங்கள் நம்ம செய்யும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குதுன்னா அந்த விஷயத்த நம்ம செய்கிறனால என்ன தப்பு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்களுக்காக நம்ம வாழலை, நமக்காக வாழ்கிறோம். மற்றவங்க ஏன் செய்கிறேன் செய்யலை அப்படிங்கிறதுக்காக நம்ம பதில் சொல்கிறதுக்காக நம்ம வாழ்க்கை வாழலை. ஸோ எனக்கு பிடிச்சிருக்குங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் இந்த விஷயத்த செய்கிறேன். எப்போதும் போல் சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற என்னுடைய வேல், என் அப்பன் முருகன் வேலில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்கு நடுவில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அகல் விளக்கை எடுத்து அந்த விளக்கு வெற்றிலை மேலே நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து பூ ரெகுலராக வாங்கி தான் ஆகணுமா அப்படிங்கிற கட்டாயத்தெலாம் கிடையாது. இருக்கிறத வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. எனக்கு இப்படி பண்ணாதான் எனக்கு முருகர் வந்து உங்களுக்கு அருள் தருவார் அப்படிங்கிறது கிடையாது. எனக்கு இப்படி முடியுதுன்னா நான் அதை செய்கிறேன். இதே எனக்கு வந்து லாஸ்ட்டு டூ டேஸ் பிஃபோர் என்கிட்ட பூவே இல்லை, ஆனால் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கை நான் ஏற்றுனேன். இதை வச்சு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளால் என்ன முடியுதோ அதை நீங்கள் நினச்சி சாமியை கும்பிடுங்க. நமக்கு வந்து ஹாப்பினஸ் தருதா அதை மட்டும் நீங்கள் என்ன இருக்கோ அதை செய்யுங்க, அது போதும். எப்போவுமே வந்து நான் வந்து நெய் தீபம் வந்து ஏற்றுவேன். என்கிட்ட இந்த தடவை நெய் இல்லாதனால நான் வந்து எண்ணெயில் தான் வெ விளக்கு ஏற்றுனேன். அதை தான் சொல்கிறேன், என்கிட்ட நெய்யில் தான் ஏற்றி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, அதுவே போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட இருக்க பூ வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. எண்ணெய் போட்டு திரியும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றும் போது சாமி வந்து டிவியில் அந்த பாட்டு ஓடும் போதும் அந்த முருகருக்கு அந்த விளக்கேற்றினோடனே அந்த ஒளியில் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அழகாக இருக்கும் முருகரோட அந்த அலங்காரத்தை எனக்கு பார்க்கும் போது. ஏன்னா இது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு அலங்காரம் தான். அழகாக அந்த பூவில் வந்து சாமியை பார்க்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காம்பு கிள்ளுனதை வந்து அந்த ஒவ்வொரு அகல் விளக்கில் நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன். தீபம் ஏற்றும் போது என் வாயில் வர ஒரு ஸ்லோகம் வந்து ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டு தான் சாமி கும்பிடுவேன். எனக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி ஓம் சரவண பவ, அதுக்கப்புறம் நமக்கு வந்து முடிஞ்சால் கந்த சஷ்டி கவசம் பாடிங்க, இல்லைன்னா டிவியில் போட்டு அதை கேளுங்க, வேல்மாறல் கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது கே டிவியில் நமக்கு மார்னிங்கே ஏந்திரிச்சோன்னே வந்து நமக்கு ஒரு சாமி பாட்டு போட்டாலே நமக்கு ஒரு வந்து ஒரு நல்லாயிருக்கும். அந்த வைபே வந்து ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அது வந்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமையும் செய்யுங்க. ஏன்னா சில பேருக்கு வெளியே சவுண்டு கேட்டால் டிஸ்டர்ப் ஆகும். அந்த மாதிரி இல்லாமையும் சாமி கும்பிடுங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டணும். எப்போதுமே வந்து நம்ம விளக்கு ஏற்றின உடனே வந்து சாம்பிராணி ஒன்று போட்ட பிறகு சாமியை பார்க்குறதே ஒரு அழகு தான். பூஜை ரூமே வந்து கம கமன்னு இருக்கும். சாம்பிராணி வந்து எல்லாருக்கும் காட்டின பிறகு விளக்கு ஏற்றின பிறகு நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். எப்படி நான் ஏந்திச்சேன்னு எனக்கு தெரியல, ஆனால் முருகர் என்னை எழுப்பி விளக்கு ஏற்ற வச்சிட்டாரு. அதுவும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். எனக்கு இந்த வாரமும் நான் வந்து கண்டினியூஸாக வந்து நான் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டேங்கிற சந்தோஷம் எனக்குள்ளே இருக்குது. இந்த வெற்றிலை தீபம் ஏற்ற ஆரம்பித்த பிறகு எனக்கு வந்து அந்த டைமிங்க்கு வந்து இதை செய்யணும் அதை செய்யணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு கரெக்டாக வந்துடுது. இன்றைக்கி ஏதோ என்னுடைய டயர்னஸாக என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் முருகர் என்னை எழுப்பி ஏற்ற வச்சிட்டாரு. அது வரையும் எனக்கு பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து சாமிலாம் கும்பிட்டு ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டூ ஓ கிளாக் மேலே வந்து அந்த ஒன் ஹவர் எனக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது. கரெக்டாக நம்ம எப்போ உட்காந்தோம் எப்போ ஏந்திருக்கிறோன்னே தெரியாது. கரெக்டாக நம்ம சாமி கும்பிட்டு ரிலாக்ஸாக ஆயிடுவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் வந்து சிம்பிளான லஞ்ச் தான் செஞ்சுருந்தேன். வெரைட்டி ரைஸ் தான் பண்ணியிருந்தேன். லெமன் ரைஸ் பாப்பாவுக்கு பிடிக்குங்கிறனால லெமன் ரைஸும் கர்ட் ரைஸும் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து நான் கர்ட் ரைஸ் மட்டும் வச்சுக்கிட்டேன். கர்ட் ரைஸ் வச்சுக்கிட்டு அதுக்கு சைட் டிஷ்க்கு ஊறுகாய். ஆனால் இன்னும் ஒரு டென்ஷன் என்னென்னா, வாழைக்காய் வச்சிருந்ததே நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப கிச்சனில் போயிட்டு வாழைக்காய் எடுத்து வச்சு என்னோடய லஞ்சையும் நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவும் கொடுங்க. நிறையாவே இப்போ நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க, அது எனக்கே பெரிய சந்தோஷம் இருக்குது. சப்ஸ்கிரைபர் எனக்கு ஏறிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் my dear செல்லா குட்டீஸ்.